வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மே 1 முதல் பான் கார்டு உள்ளவர்களுக்கு 5 மகிழ்ச்சி தகவலாக பான் கார்டு இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு காணொலியை முழுமைக்கும் பாருங்கள் மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போன்ற அனைத்து விதமான பயனுள்ள தகவலுமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். பான் கார்டு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு. ஆன்லைன் பான் கார்டு மோசடி குறித்து இந்த ஒரு செய்தி தொகுப்பில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆன்லைன் மோசடிகள், குறிப்பாக பான் கார்டு சம்பந்தப்பட்ட மோசடிகள் அதிகரித்து வருகிறது. அதிலிருந்து உங்களை எப்படி பாதுகாத்து கொள்வது என்பது பற்றி சில வழிமுறைகள் கூறியிருக்கிறாங்க. அபாயங்கள் குறித்தும் எச்சரிக்கையாக பொதுமக்கள் இருக்க வேண்டும். மோசடி செய்பவர்கள் உங்களுடைய பேன் கார்டை பயன்படுத்தி உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை திருடலாம் மக்களே. நீங்கள் ஒருபோதுமே கடன் வாங்காத வங்கியிலிருந்து கடனை திருப்பி செலுத்துவதற்கான அறிவிப்பை பெறும்பொழுது மட்டுமே தவறான பயன்பாட்டை, அதாவது உங்களுடைய பேன் கார்டை தவறாக பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிய முடியும். உங்களுடைய பேன் கார்டை எப்படி பாதுகாத்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கிரெடிட் அறிக்கையை கண்காணிக்கவும், உங்களுடைய பேன் கார்டுடன் இணைக்கப்பட்டுள்ள அங்கீகரிக்கப்படாத கடன்களை அடையாளம் காண உங்களுடைய சிபில் ஸ்கோரை அடிக்கடி செக் பண்ணணும். கிரெடிட் ரிப்போர்ட் தவறாமல் சரிபார்க்கணும். கடன் அறிக்கையில் கடன்கள் மற்றும் கிரெடிட் கார்டு விண்ணப்பங்கள் மற்றும் உங்களுடைய கடன் வரலாறு போன்ற விவரங்கள் அடங்கும் மக்களே. உங்களுடைய சிபில் ஸ்கோர், அதாவது அந்த மதிப்பெண்ணை எப்படி சரிபார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா cibil.com பார்வையிட வேண்டும். இலவசமாக சிபில் ஸ்கோரை செக் பண்ண ரிப்போர்ட் என்பதை கிளிக் பண்ண வேண்டும். அதற்கு பின்னர் கெட் ஸ்டார்ட் now அப்படின்றத கிளிக் பண்ணிட்ட பிறகு உங்களுடைய மின்னஞ்சல், முகவரி, பெயர், பேனுடைய எண், பிறந்த தேதி மற்றும் தொலைபேசி எண்ணை உள்ளிட வேண்டும். உங்களுக்கு தொலைபேசி எண்ணுக்கு அனுப்பப்பட்டுள்ள ஓடிபியை அங்கே பதிவிட்ட பிறகு உங்களுடைய சிபில் மதிப்பெண் மற்றும் கடன் அறிக்கை காட்டப்படும். ஒருவேளை இங்கே அளவுக்கு அதிகமாக காட்டுது, கடன் வாங்கியிருப்பது போல காட்டுதுன்னா மறக்காம நீங்கள் புகார் அளிக்கலாம் மக்களே. ஒருவேளை உங்களுடைய பேன் கார்டு மோசடிக்குள்ள ஆளாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வழிமுறை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோசடி செயலை கண்டறிந்தால் என்ன செய்வதுனா, வங்கி கணக்கு அறிக்கை, கடன் வழங்கப்படாத, அதாவது அங்கீகரிக்கப்படாத கடன் வழங்கிய வங்கியில் உடனடியாக புகார் அளிக்கணும். அதுக்கப்புறம் வருமான வரிக்கு புகார் அளிக்கணும் மக்களே. அதிகாரப்பூர்வ வருமான வரித்துறையினுடைய இணையதளத்துக்கு eportal.incometax.government.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் புகாரை பதிவு செய்யணும். நினைவில் கொள்ளுங்கள், அடிக்கடி உங்களுடைய பேன் கார்டை வாங்கிட்டு பீரோவில் பூட்டி வைப்பதன் மூலியமாக மோசடியில் சிக்கலாம். அதனால் விழிப்புடன் இருப்பதன் மூலியமாக உங்களுடைய கிரெடிட் அறிக்கையும் கண்காணிப்பதன் மூலியமாகவும் நீங்கள் பேன் கார்டு மோசடியிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதனால் அடிக்கடி உங்களுடைய பேன் கார்டை செக் பண்ணுங்க மக்களே. உங்களுடைய பேன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. நன்றி.